Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவாதிரை ஸ்பெஷல்ல திருவாதிரை களியும் 7 காய் கூட்டும் இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப வாங்க ஃபர்ஸ்ட் வந்து திருவாதிரை களி எப்படி செய்யறதுன்னு பாத்துடலாம்.
இப்போ களி செய்யறதுக்கு ஒரு கிண்ணம் அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா சுத்தமான பச்சரிசி எடுத்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்போட அளவுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 3ல இருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் வெல்லம். சோ நம்ம வந்து எந்த கப்ல வந்து அரிசி எடுக்கிறோமோ அந்த கப்புக்கு 2 கப்பு நல்லா உடைச்சிட்டு அதை வந்து தூள் பண்ணி வச்சுட்டு நீங்க வந்து அளவு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அரிசியோட வெயிட் பாத்தீங்க அப்படின்னா அதோட 2 பங்கு அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்ப ஃபர்ஸ்ட் வந்து அரிசியை நம்ம வந்து வறுத்து எடுத்துக்குவோம். அதுக்காக ரொம்ப செவக்கெல்லாம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் சுத்தமான அரிசி அப்படிங்கறதுனால வந்து அப்படியே நீங்க வறுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி ஒரு துணியில, காட்டன் துணியில நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு உடனே நீங்க வந்து இந்த மாதிரி வறுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இப்போ அரிசி வந்து வறுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா என்ன சொல்லுவாங்க, செவக்க வறுக்க கூடாது. அந்த அரிசி வந்து பொரியணும், ஆனா அதே சமயம் செகப்பா மாறிடக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி பார்த்து வறுத்துக்கோங்க. நல்லா பொரிய வரும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த கலர் லைட்டா மாறினா உங்களுக்கு போதும். இந்த அளவுல நம்ம வறுத்துட்டு எடுத்து ஒரு பிளேட்ல கொட்டி ஆற வச்சுக்கோங்க. இப்ப இது சைட்ல இருக்கட்டும். இப்ப பாசிப்பருப்பை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பை அதே மாதிரிதான் கொஞ்சம் லைட்டா வறுத்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும். இதுவுமே ரொம்ப செகக்காலாம் வறுக்க கூடாது. ஓரளவுக்கு கலர் லைட்டா மாறி வரும் பாத்தீங்களா, அந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிடணும். ஸோ அரிசி கூடயே சேர்த்து இந்த பருப்பையும் போட்டு ஆற வச்சிருங்க. ஒன்னாவே ஆறட்டும். ரெண்டுமே ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி கப்ல சேர்த்து நல்லா பவுடரா வந்து நீங்க திரிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் ஆற வச்சிடுறேன், சைட்ல இருக்கட்டும். இப்போ அதுக்கு முன்னாடி வெல்லத்தை வந்து நம்ம கரைக்க தான் போறோம். பாகு அப்படிலாம் வைக்க போறது இல்ல. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, அந்த 2 கிண்ணம் அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். ஒரு கிண்ணம் அளவுக்கு அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா எந்த பவுல்ல எடுக்கிறீங்களோ அந்த பவுலுக்கு 2 பவுல் அளவுக்கு நம்ம வெல்லத்தை வந்து துருவி எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணி அதே மாதிரி ஒரு பவுல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுதான் மெஷர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா. வெல்லத்துல தூசி இதெல்லாம் வந்து கண்டிப்பா இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சி வடிகட்ட போறோம். ஸோ அதுக்காக இப்ப வெல்லத்தை நம்ம கரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமா நம்ம ஒரு கிண்ணம் அளவுக்கு தண்ணி ஊத்திருக்கோம் இல்லையா, இது வந்து கரெக்டா இருக்கும். ஸோ இது வந்து நல்லா வந்து என்ன சொல்றது, ஒரு கொதி மாதிரி வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வெல்லம் வந்து கரைஞ்சி வந்துரும். ஸோ அது தனியா இருக்கட்டும். இப்போ நம்ம களி கிண்டுறதுக்கு ஒரு அடி கனமான பாத்திரமா எடுத்து வச்சிருக்கேன். இந்த கடாய் பாத்தீங்கன்னா நல்ல கனமான கடாய். ஸோ அதை எடுத்து வச்சிருக்கேன். இப்ப தண்ணியோட அளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த பவுல்ல நம்ம வந்து அரிசி எடுத்தோமோ அந்த பவுலுக்கு 5 பவுல் அளவுக்கு நான் தண்ணி எடுத்துக்கிறேன்.
சரிங்களா? ஏன்னா ஒரு பவுல் தண்ணி வந்து வெல்லம் கரைக்கிறதுக்கு ஊத்திருக்கோம். ஸோ ஒரு கிண்ணம் அரிசி அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு 6 கிண்ணம் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். ஸோ இந்த மெஷர்மெண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சப்போஸ் நீங்க பாசி பருப்பை வந்து எக்ஸ்ட்ராவா நீங்க ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு டம்ளர் தாராளமா ஊத்திக்கலாம். இப்போ அரிசியவும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். வெல்லத்தை கரைச்சோம் இல்லையா, அதையும் வந்து வடிகட்டி வச்சிருந்ததையும் சேர்த்து ஊத்திட்டேன். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இது வந்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அரிசி நம்ம திரிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த அரிசி மாவை வந்து நம்ம சேர்த்து கிளற போறோம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கும் போதே இதுல ஒரு 4-5 ஏலக்காவை நுணுக்கிட்டு சேர்த்திருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவுன தேங்காய் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் எல்லாம் சேர்க்கும் போது இன்னுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஃபிளேவர் இருக்கும். ஸோ தேங்காவை நல்லா துருவி போட்டுக்கோங்க. எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசு அப்படி இப்படின்னு இருந்துச்சு. நல்லா ஒரே மாதிரி பொடிசா துருவி போட்டுக்கோங்க. அதே மாதிரி மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அழகா நல்லா கிண்டிருங்க. இல்லை அப்படின்னா லைட்டா வந்து கட்டி தட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு அதை உங்களுக்கு கிண்ட கிண்ட உங்களுக்கு சரியா வந்துடும். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் நீங்க கிண்டி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாவே இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது கட்டி மாதிரி தெரிஞ்சுச்சு அப்படின்னா லைட்டா போட்டு நசுக்கி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ அதுக்காக தான் அடி கனமான பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களால நல்லா சூப்பரா வந்து ஈஸியாகவும் கிண்டிடலாம். அதுக்கு மேல நம்ம தேங்காய் இருக்கு இல்லையா, நம்ம தேங்காய் வந்து நிறைய துருவுனதை பெருசு பெருசா இருந்துச்சு, அதனால உங்களுக்கு அது பாக்குறதுக்கும் அப்படி தெரியுது. ஸோ இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. இந்த களியோட டேஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. அவ்வளோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு இனிப்பாவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இனிப்பு வேணும் அப்படின்னா இந்த அளவுக்கு டபுளா சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நிறைய பேர் வந்து இனிப்பு சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்க வந்து 1.5 கப் அளவுக்கு கூட நீங்க வந்து சேர்த்துக்கலாம். ஆனா எங்களுக்கு தாராளமா இனிப்பு வந்து சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா எங்க வீட்டுல எல்லாருமே இனிப்பு நல்லாவே சாப்பிடுவோம். ஸோ அதனால நல்லா சூப்பரா இனிப்பா இருந்தது. இப்போ நம்ம கிண்டி முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர்ல நம்ம கிண்டி வச்சிருக்கிற அந்த களிய ஒரு பாத்திரத்துக்குள்ள போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு குக்கரை மூடி வச்சிருங்க. அந்த கேப் கொஞ்சம் இருக்கணும். நம்ம களி போடுறோம் இல்லையா, அந்த பாத்திரத்துக்கு மேல கொஞ்சம் இடம் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஏன்னா இன்னும் களி வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வெந்து வர மாதிரி இருக்கும். சோ அதுக்காக தான் கொஞ்சம் கேப் வச்சுக்கோங்க அப்படின்றேன். சோ இப்போ வந்து நல்லா ஒரு 3ல இருந்து 4 விசில் போல வச்சிருக்கேன். வச்சு எடுத்ததுக்கு அப்புறம் பாருங்க, சூப்பரா நல்ல களி வந்து செம்மையா ரெடி ஆயிடுச்சு. பாக்குறதுக்கே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இப்ப இந்த களியில நல்லா சுட சுட இருக்கிற களியில கொஞ்சமா நெய்யும் முந்திரி பருப்பும் சேர்த்து தாளிச்சிட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டான திருவாதிரை களி வந்து ரெடி ஆயிருச்சு. இதுல வெறும் கொஞ்சமா அரிசியும் பாசி பருப்பும் சேர்த்து நம்ம செஞ்சிருக்கோம். செம்ம டேஸ்டா இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பா என் கூட ஷேர் பண்ணி விடுங்க. லைட்டா தண்ணி தொட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கையில ஒட்டாம இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம குக்கர்ல ஒரு 4 விசில் வச்சு எடுக்கிறோம். ஏன்னா கிண்டி முடிச்சதுக்கு அப்புறம் அதுல வந்து வெந்துருமான்னு தெரியாது, அந்த அளவுக்கு கையில கிண்டுற அளவுக்கு தெம்பு இருக்காது இல்லையா, அதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி வேக வச்சிங்க அப்படின்னா பஞ்சு போல வெந்து வந்துரும்.
அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான திருவாதிரை களி வந்து ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து திருவாதிரை அன்னைக்கு செய்யக்கூடிய 7 காய் கூட்டு இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ 7 காய் கூட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா 7 விதமான காய்கறிகள் போட்டு செய்யக்கூடிய ஒரு கூட்டு ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ நீங்க வந்து கூட்டு மாதிரியும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன் பாருங்க, கொஞ்சம் குழம்பு பதத்துக்கு பண்ணிக்கலாம். இது வந்து சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிடுறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த குழம்பு பாத்தீங்க அப்படின்னா திருவாதிரை அன்னைக்கு செய்வாங்க களி கூட. ஸோ ரொம்பவே டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து திருவாதிரை அன்னைக்கு தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல, நம்மளுக்கு எப்ப வேணும்னாலும் செஞ்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். இப்ப இதுக்காக நான் என்ன காய்கறி எடுத்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பீன்ஸ் எடுத்திருக்கேன், கேரட், அப்புறம் வந்து அவரைக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், கோவக்காய், பூசணிக்காய். ஸோ இந்த மாதிரி நீங்க காய்கறிகளை கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பூசணிக்காய் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா வேகக்கூடிய பொருட்களை கொஞ்சம் பெருசா கட் பண்ணிக்கோங்க. மற்றபடி வேகாத காய்கறிகளை கொஞ்சம் சின்னதா கட் பண்ணிக்கலாம். இப்போ பருப்புன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 100 கிராம் பருப்பு வந்து ஊற வச்சுட்டு அதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 150 கிராம் பருப்பு வந்து போட்டிருக்கேன். ஸோ எனக்கு கொஞ்சம் பருப்பு வந்து தனியாகவும் எடுத்து வைக்க போறேன், அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். நல்லா மசிய கடைஞ்சி வச்சுக்கோங்க பருப்பை. இப்போ மசாலா ஒன்று ரெடி பண்ண போறோம். ஸோ ஒன் பை ஒன்னா அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமா இந்த குழம்பு வந்து நம்ம செஞ்சிடலாம். ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் ஊத்திருக்கேன். இதுல வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியா வந்து சேர்த்துக்கோங்க. முழு தனியா இருக்கும் இல்லையா, அதை சேர்த்திருக்கேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்ப இது கூட கொஞ்சமா ஜீரகம், மிளகு, வெந்தயம் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மியா வந்து மிளகு எடுத்துக்கோங்க. அதுக்கும் பாதி வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. ஏன்னா வெந்தயம் ஜாஸ்தி போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கசப்பு தட்டிரும் இல்லையா, அதனால பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 20 வெந்தயம் சேர்த்தீங்கன்னா கரெக்டா இருக்கும் உங்களோட காரத்துக்கு ஏற்ப.
காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது வந்து ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ இது கூடயே பாத்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் அதையும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ண போறோம். ஸோ தேங்காவோட அளவு பாத்தீங்க அப்படின்னா மினிமம் ஒரு 1/4 கப்பாவது சேர்க்கணும். சப்போஸ் உங்களுக்கு கிரேவி வந்து நீங்க நிறைய வைக்க போறீங்க அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 கப்பு சேர்த்திருக்கேன்னா மறுபடியும் பாத்தீங்கன்னா அதுலயே ஒரு அரை கப் அளவுக்கு கொஞ்சம் போட்டிருக்கேன். ஸோ டீஸ்பூன் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்ட்ராவா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டீங்கனாலே போதும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கோல்டன் ப்ரௌன் அப்படிலாம் வந்து வதக்கக்கூடாது. சும்மா லைட்டா வந்து கொஞ்ச நேரம் இப்படி லைட்டா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த தேங்காய் வந்து கொஞ்சம் சூடாகணும். ஸோ அவ்வளவுதான் அதோட வறுக்கிற தன்மைன்னு பாத்தீங்கன்னா. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துல மாத்திட்டு ஆற வச்சு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா மசாலாவை அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ 7 காய் கூட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்துல நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறிகளை எல்லாத்தையும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். ஸோ அந்த காய்கறிகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அதுல ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ காய்கறிகளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு வச்சுட்டேன். இது வந்து நல்லா கொஞ்சம் வேகட்டும். இப்போ காய்கறிகள் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைம்ல கொஞ்சமா புளி வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ புளி தண்ணி கொஞ்சமா ஊத்திக்கணும். கண்டிப்பா புளி தண்ணி ஊத்தணும். அதுக்காக அதிகமா புளி ஊத்தணும்னு அவசியம் இல்லை. சும்மா கொஞ்சமா வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த புளியோட வாசனை போகணும் இல்லையா, அதனால மறுபடியும் நான் மூடி போட்டு வச்சிடுறேன். அது வந்து நல்லா மறுபடியும் ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மசாலா எல்லாமே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அது எல்லாமே நம்ம வந்து இப்ப சேர்க்கணும். இப்போ நான் அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை அதுல நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா தண்ணி உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கூட்டு பதத்துக்கு தான் வேணும் அப்படின்னா உங்களுக்கு கம்மியான தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்ல அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் கிரேவி டைப்ல வச்சிருக்கேன் இல்லையா, அதனால கொஞ்சமா எக்ஸ்ட்ராவா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காய்கறிக்கு மட்டும் நம்ம உப்பு போட்டிருந்தோம். ஸோ இப்போ நம்ம மசாலா தண்ணி எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த பச்சை வாசனை போகணும். அப்பதான் உங்களுக்கு அந்த கறியோட வாசனை ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்லா இந்த மசாலா ஊத்துனதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அந்த மசாலா கொதிக்கும் போது அவ்வளோ ஒரு ஸ்மெல் வந்திருந்துச்சு, நல்லா இருந்தது. ஸோ இப்ப நல்லா கொதிச்சு வந்துட்டு இல்லையா, இந்த டைம்ல வேக வச்சிருக்கோம் இல்லையா பருப்பு, அதை நல்லா மசிய கடைஞ்சுக்கோங்க. பருப்பு வந்து எப்பயுமே நம்ம சாம்பாருக்கெல்லாம் வந்து தெரியும் இல்லையா, அந்த மாதிரி வைக்காம கொஞ்சம் நல்லாவே மசிச்சு விட்டுட்டு தேவையான அளவுக்கு பருப்பை வந்து சேர்த்துக்கோங்க. இப்ப நான் வந்து கொஞ்சமா பருப்பு தனியாவும் எடுத்து வைக்கணுங்கிறதுக்காக நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து 100 கிராம் பருப்பு அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
சில பேர் பாத்தீங்க அப்படின்னா பருப்பு வந்து கொஞ்சம் கம்மியா தான் சேர்ப்பாங்க. சில பேர் பருப்பே சேர்க்காமலும் செய்வாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. சில பேர் பாத்தீங்கன்னா இதை வந்து கறி டைப்ல தான் பண்ணுவாங்க. பருப்பு வந்து எதுவுமே சேர்க்காம வெறும் அந்த காய்கறிகளை மட்டும் வேக வச்சு நம்ம போட்டோம் இல்லையா அதே மசாலா தான் செய்வாங்க. ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் பருப்பு சேர்த்து செய்யும் போது சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறனால நான் பருப்பு சேர்த்து செஞ்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா இப்போ வந்து தாளிப்பு போட்டுடலாம். ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் ஊத்திருக்கேன். கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமா காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. ஸோ நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா இது கூடயே கருவேப்பிலை, நான் வந்து என்ன போடுறேன்னு பாத்தீங்கன்னா லாஸ்டா ஃபைனலா கொஞ்சம் துருவன தேங்காவையும் போட்டு ஃப்ரை பண்ணிட்டு அதை வந்து நான் ஆட் பண்ண போறேன். சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் வேண்டாம் அப்படின்னா நீங்க தேங்காவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டைம்ல கொஞ்சமா பெருங்காய பொடி ஆட் பண்றதா இருந்தாலும் நீங்க இந்த டைம்ல ஆட் பண்ணிக்கோங்க. நான் பருப்புல ஆல்ரெடி நிறையவே போட்டுட்டேன் அப்படிங்கிறதுனால இதுல நான் வந்து ஆட் பண்ணல. ஏன்னா அதிகமாயிடுச்சு அப்படின்னா பெருங்காய வாடை அடிக்கும். ஸோ அதனால போடல. இப்போ தேங்காவை நான் போட்டிருக்கேன் பாருங்க. லாஸ்டா ஃபைனலா தேங்காய் துருவல் போட்டு நீங்க வந்து அந்த கறியில சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃபிளேவராகவும் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஸோ தேவைப்பட்டா போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், சூப்பரான டேஸ்டான ஏழுக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா திருவாதிரை அன்னைக்கு ஏழுக்காய் கூட்டும் திருவாதிரை களியும் வந்து செய்வாங்க.
நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம செஞ்ச திருவாதிரை களியும் ஏழுகாய் கூட்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.